இலவச தண்ணீர் குடத்திற்காக முட்டி மோதிக்கொண்டு ஒருவருக்கொருவரை தள்ளிக்கொண்டு குடத்தை பெற துடித்த பெண்கள். இதில் சில ஆண்களும் முண்டியடித்துக் கொண்டு குடங்களை பெற்றனர். ஆர்ப்பரித்த கூட்டம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai நகராட்சிக்குட்பட்ட தர்மபுரத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கூடுதலாக தண்ணீர் கிடைக்கும் வகையிலும் தர்மபுரத்தில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. அப்பொழுது தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் உள்ளிட்ட ஏராளமான அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் நிகழ்வில் பெண்களுக்கு புதிய பிளாஸ்டிக் தண்ணீர் குடங்கள் வழங்கப்பட்டது. அப்பொழுது பிளாஸ்டிக் தண்ணீர் குடங்களை பெறுவதற்காக பெண்கள் ஒருவருக்கொருவர் தள்ளிக்கொண்டு முண்டியடித்துக் கொண்டு குடங்களை பெற்றுச் சென்றனர். பிளாஸ்டிக் குடத்திற்காக ஒருவருக்கொருவரை தள்ளிக்கொண்டு முண்டி அடித்துக் கொண்டு பெற துடித்தனர். நிகழ்வு வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இடையில் சில ஆண்களும் பெண்களுடன் சேர்ந்து முண்டியடித்துக் கொண்டு குடங்களை எடுத்துச் சென்றனர்.